ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த கார்டனுக்கு பின்னாடி இருக்குது இந்த ஓடை. இது பார்த்தீங்கன்னா பவானிக்கே போகுதான், பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கே போகுதான் இந்த சின்ன ஆறு. சிற்றோடைன்னு வாங்க. பார்க்கவே எவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது பாருங்கள். நான் ஒரிஜினல் சவுண்டே கொஞ்ச நேரம் விட்றேன் பாருங்கள். இந்த ஓடை பக்கத்தில் இருந்து எப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஓடை பக்கத்துல இருந்து அப்படியே தென்னை மரம், ரொம்ப பசுமையான இடம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது பிள்ளையார் கோயில். இதான் நான் முத காமிச்ச நந்தவனம்.